நூறு ஆண்டுக்கு பிறகு இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து, அதாவது டி டுவெண்ட்டி சீரீஸில் ஒரு முடிவை பிசிசிஐ அதிரடியாக எடுத்திருக்காங்க என்றே சொல்லாங்க. எதிர்பாராததை எதிர்பாருங்கள், ஒவ்வொரு தமிழனுக்கும் இது மிகப்பெரிய பெருமிதம் என்றே சொல்லலாம். ஓகே, ஐந்து போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி சீரீஸ் வந்துட்டு நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் மூணு மேட்ச் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இரண்டு இந்தியா வின்னு, ஒன்று இங்கிலாந்து வின்னு. அண்ட் இந்த சீரீஸில் லீடு டாப்பில் இருக்கிறது, டாப் கியரில் இருக்கிறது டீம் இந்தியா தான். ஓகேவா, இந்த சூழலில் நான்காவது டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு டுமாரோ நடைபெற உள்ளது. இந்த மேட்ச் நம்ம வின் பண்ணிட்டோம்னா இந்த சீரீஸை பீட் பண்ணிடுவோம். ஓகேவா, இங்கிலாண்டா இந்தியாவான்னு பார்க்கும்போது இந்திய கண்டிஷனில் மோதுறதுனால இந்தியாவுக்கு தான் இந்த சீரீஸ் அடிக்க கிராப் அதிக லெவலில் இருக்கிறது என்று சொல்லாங்க. ஓகே, இந்த சூழலில் உங்களுக்கே தெரியும், நம்ம சேனல் நீங்கள் வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அதாவது முதல் மூணு மேட்சில் இருந்தே ஹர்திக் பாண்டியாவுக்கும் சூரியகுமார் யாதவுக்கும் மிகப்பெரிய கான்வர்சேஷன், மிகப்பெரிய சர்ச்சை போய்கிட்டு இருக்கு என்றே சொல்லலாம். இவர் சொல்கிறது அவர் கேட்கறதில்ல, அவர் சொல்கிறது இவர் கேட்கறதில்ல. அதனால தான் ரெண்டு பேருமே பேட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. இளம் பிளேயர்கள் நீங்கள் எப்படியோ அடிச்சுக்கோங்க ப்ரோ, நாங்கள் வந்துட்டு மேட்சை எடுத்துக்கொண்டு போகிறோம்னு சொல்லி அவங்க தான் நீட் அண்ட் கிளியர் கட்டாக விளையாடுறாங்க அண்ட் முடிச்சு கொடுக்குறாங்க. ஓகேவா, அதை ஜோஸ் பட்லரே மென்ஷன் பண்ணியிருக்காரு. hardik pandya கேப்டனாக ஆசைப்படுறாரு, ஏன்னா அவர் தான் டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கேப்டன். ஓகேவா, முன்னாடி இருந்தார். அதுக்கப்புறம் தான் அந்த கௌதம் காம்பீர் அந்த சுடுதண்ணியை மூஞ்சியில் ஊற்றுன மாதிரியே திரும்பி பாருங்க, எருமச்சனி அப்பன மாதிரி சடு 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 கடுகடு கடுகடுன்னு. அவர் தான் வந்துட்டு suryakumaryadav T twenty format கேப்டனை மாற்றி விட்டு உன்னைய ஓடிஐ ஃபார்மேட் கேப்டனாக போகிறேன் ப்ரோன்னு சொல்லி நம்பி ஏமாற்றிட்டாங்க ஹர்திக் பாண்டியாவை. அந்த காண்டில் தான் ஆன் the கிரவுண்டில் சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காரு. suryakumaryadav சொல்கிறத செய்கிறது கிடையாது. அதே மாதிரி suryakumaryadav பார்த்தீங்கன்னா இவனை எப்படியாவது வெளியே அனுப்பி விட்டுறணும், ஸ்குவாட்ல இருந்தே வெளியே அனுப்பிட்டா நம்ம தாண்டா ராஜா, நமக்கு போட்டியாக அவன் பின்னாடி இருக்கான்னு இப்படி கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கு. hardik pandya சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணார்னா செகண்ட் டி டுவெண்ட்டி மேட்ச் சென்னையில் நடந்தது இல்லையா, ரெண்டு ஓவர் வீசி ஆறு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். ப்ரோ எனக்கு ஓவர் கொடுங்க ப்ரோன்னு மிடில் கேட்டார், டெத்தில் கேட்டார். ஆனால் suryakumaryadav கொடுக்கலங்க, கிரவுண்டை விட்டு வெளியவே போயிட்டாரு. அந்த வீடியோ போட்டிருக்கோம். பல பல குல குலன்னு பேச வேணாம், ஸ்ட்ரெயிட்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம். இதாங்க பிரச்சனை, கேப்டனாக நான் வரேன்னு hardik pandya ஆசைப்படுறாரு, suryakumaryadav அதை விட்டு கொடுக்க மாட்டேன்னான்னு அவர் சொல்கிறாருங்க. ஆனால் பிசிசிஐ என்ன சொல்கிறாங்கன்னா, suryakumaryadav ப்ரோ நீங்கள் வந்துட்டு பேட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க, hardik pandya கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் வைஸ் கேப்டனாக செயல்படுங்க ப்ரோன்னு சொன்னாலும் கேட்க மாட்டார். அந்த பதவி தலக்கணம் வந்துருச்சுன்னு வைங்களேன், விடவே விடாதுங்க. அதுதான் மிகப்பெரிய ஆபத்து. அதே மாதிரி தான் இந்த ரோஹித் சர்மாவும் ஓடிஐ ஃபார்மேட்டில் நீ என்னத்தை கிழிக்கிற, டொமஸ்டிக் லெவல்லையும் ஒரு மாணவம் பிடுங்கலை, அதாவது லோக்கல் cricket விளையாண்டுக்கிட்டு இருக்காருங்க. hardik pandya கிட்ட இந்த O D I format I C C champion trophy நீ கேப்டன் பண்ணுறான்னு விட்டு கொடுக்கலாம்ல, விட்டு கொடுக்காம அவரும் பார்த்தீங்கன்னா அந்த தலைவன் பதவியை விடக்கூடாது. இப்படி தெரியுறாங்க. அது இந்திய டீம் தான் நாசகேடாக ஆக போகுது. என்னைக்கு இந்த கௌதம் கம்பீர் வந்தானோ இந்திய டீமை கவுத்தி போட்டாங்க கரப்பாம்பூச்சி மாதிரி. ஓகே, அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, பாசிட்டிவான ஆள் வந்தால் பாசிட்டிவாக இருக்கும். அவன் எப்போதுமே நெகட்டிவ் பிடிச்சவன். இந்த கௌதம் கம்பீர் சிடு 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 கடுகடு கடுகடுன்னு இருப்பான். இந்திய வீரர்களும் கடுகடுன்னு இருக்காங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. அது இந்திய டீமுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துகிறது. ஓகே, இந்த சுச்சுவேஷனில் நாலாவது டி டுவெண்ட்டி மேட்ச் மேட்ச் இவங்க ரெண்டு பேரையும் நீக்கிட்டு இளம் பிளேயர்களை நம்பி அதாவது வாய்ப்பு கொடுக்குறாங்க. ரிங்கு சிங் கம் ரிங்கு சிங் கம்பேக் பண்ணியிருக்காரு, சிவம் துபே கம்பேக் பண்ணியிருக்காரு, அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் உள்ளே வந்திருக்காருங்க. இந்த நியூ பிளேயர்களோட இந்திய டீம் நான்காவது டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு பயணிக்க போகிறாங்க. அண்டு கேப்டனாக வருண் சக்கரவர்த்தி தான். இப்போ என்னங்க சொல்கிறது, அதில் நான் சக்கரவர்த்தி ஏடா டுவெண்ட்டி ஃபைவ் சக்கரவர்த்தி அவர் தாங்க சக்கரமாக சுற்றுறாரு. போன மேட்ச்சு இங்கிலாந்து ஜெயிச்சும் மேன் ஆஃப் the match வந்துட்டு எதிரணி டீம் வருண் தான் வாங்கினார், ஃபைஃபர் பண்ணிட்டு. அதெல்லாம் மிகப்பெரிய அதிசயங்க. ஜெயிச்ச டீமுக்கு தான் அவார்டு கொடுப்பாங்க. எவன் டாப் கியரில் இருக்கானோ அவங்ககிட்ட கேப்டன்சி கொடுத்தா பர்ஃபெக்டாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் பிசிசிஐ எடுத்திருக்காங்க. நான்காவது டி டுவெண்ட்டி மேட்ச் நம்ம தமிழன் வருண் கேப்டன் பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அப்படி நடந்தால் நூறு ஆண்டுக்கு பிறகு, அதாவது ஸ்ரீகாந்துக்கு அப்புறம் ஒரு தமிழன் கேப்டன் பண்ணவே இல்லைங்க. அண்டு நம்ம வருண் வந்துட்டு கேப்டன்சியை முதல் முறையாக ஒரு தமிழன் இந்திய டீமை ஆளப்போகிறார். இது ஒவ்வொரு தமிழனுக்கும் மிகப்பெரிய பெருமிதம் என்று தாங்க சொல்லணும்.